நம்மளோட மூலாதார் சக்ரா. மூலாதார் சக்ரா அப்படின்னாலே அது பணம், நம்மளோட பேஸை உருவாக்குறது. அந்த மூலாதார் சக்ரா ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல மனசு சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். அடுத்தது வந்து சுவாதிஷ்டானா, அதுக்கு மேலே இருக்கிறது. இந்த பணம் நல்லா இருக்கப்போ அவங்களோட லைஃப்பில் எல்லாத்தையும் வாங்கி செட்டில் ஆயிக்குவாங்க. அதுக்கு அடுத்தது இருக்கிறது solar plexus chakra. Solar plexus சக்ரான்றது வந்து கோல்டுன்னு சொல்லுவோம், எல்லோ கோல்டன் லைட்டில் இருக்கிறது. அப்போ நமக்கு தேவையான ரொம்ப காஸ்ட்லியான பொருள் எல்லாம் நம்மளை ஈர்த்து வர ஆரம்பிக்கும். நமக்கு நல்ல will power இருக்க ஆரம்பிக்கும். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ வாங்க ஆரம்பிச்சிருவோம், கிடைக்க ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் இந்த பேஸ் எல்லாம் நடக்கிறப்போ ஹார்ட் சக்ரா, நீங்கள் என்னெல்லாம் வந்து நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க அப்படியே உங்களை நோக்கி, உங்களோட வைப்ரேஷனுக்கு நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. அடுத்தது த்ரோட் சக்ரா. இதெல்லாம் நல்லா இருக்கப்போ நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களை சுற்றி இருக்கவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களோட ஒவ்வொரு ஆர்டர்ஸும் மறுப்பில்லாமல் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது third eye chakra. Third eye சக்ரான்றது கிளாரிட்டி. உங்களோட ஒவ்வொரு ஐடியாஸும் ஒவ்வொரு விஷயம் நீங்கள் வந்து சொல்லணும்னு நினைக்கிறதும் பயங்கர கிளாரிட்டியில் இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு கைடன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அதில் எந்த ஒரு தடுமாற்றம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாம் நல்லா பேலன்ஸ் ஆகுறப்போ ஃபைனலி வர்றது க்ரௌன் சக்ரா. இந்த க்ரௌன் சக்ரா மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்களோ அதை வந்து பல மடங்காக பெருக்கி கொடுக்கறது, நம்மளோட டிவைன் பிளெஸிங்ஸை பல மடங்காக பெருக்கி கொடுக்கறது, நம்ம என்ன நம்மக்கிட்ட இருக்கோ அதை பல மடங்காக பெருக்கி கொடுக்கறது தான் வந்து க்ரௌன் சக்ரா பிளெஸிங்ஸ். ஸோ இதுதான் 7 சக்ரா. இந்த 7 சக்ராஸை கம்ப்ளீட்டாக பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் மொடாலிட்டி அப்படின்னு பார்த்தா அது வந்து reiki ஹீலிங் தான். reiki ஹீலிங்கை உங்களோட லைஃப்பில் கொண்டுட்டு வாங்க. பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஈஸியாக கிளாஸ்க்குள்ளேயே நீங்கள் எனர்ஜியை சென்ஸ் பண்ண முடியும். லைவ் கிளாஸில் ஆன்லைனில் இருக்கும். நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து வேணாலும் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு லைஃப்பில் reiki ஹீலிங் பெரிய மேஜிக்கை க்ரியேட் பண்ணும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி உங்களோட வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா அவங்களோட லைஃப்பையும் சேர்த்து மாற்றுறத உங்களால் நல்லா சென்ஸ் பண்ண முடியும். வரக்கூடிய 26ஆம் தேதி மார்ச் மாதம் reiki ஹீலிங்கோட லெவல் 1 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் லைஃப்பில் இந்த சேஞ்சஸை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வாங்க, அங்கே மீட் பண்ணலாம். Thank you.